Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் 91:14. நேற்றைய தினத்திலே இதே வார்த்தையை நாம் பார்த்தோம். இன்றைய நாளிலும் விசேஷமாய் மறுபடியும் இந்த வார்த்தையினுடைய சில முக்கிய காரியங்களை நான் பேச ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினத்திலே யோசேப்பை குறித்து நான் இந்த வாக்கியத்தின் நிமித்தம் உங்களுக்கு காரியங்களை விவரித்தேன். இன்றைய நாளிலும் இந்த வார்த்தையை தாவீது அவன் சொல்லுகிறான் என்னவென்றால், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இதற்கு முக்கியமாக நாம் தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். அவனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சொந்த குடும்பத்தாரால், தன்னுடைய தாய் தகப்பனால், சகோதரர்களால் அவன் முழுவதுமாக மறக்கப்பட்ட நிலையிலே அவன் காணப்பட்டான். வீட்டிலே எட்டாவது பிள்ளை. 8 என்று சொன்னால் சிலருக்கு அந்த எண்ணிக்கையின் அடிப்படையிலே அது ராசி இல்லா ஒரு நம்பர் என்று அவர்களை சரியாக மதிப்பாரற்று, அவர்களுக்கு விசாரிப்பாரற்று காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறதை இந்த காலம் வரையிலும் நாம் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. அதுபோலதான் தாவீதும் தன்னுடைய சொந்த குடும்பத்தாராலே அவன் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய தனிமையின் நேரங்கள் அதிகமாக அவன் தேவனோடே உள்ள உறவிலே அவன் வளர்ந்து கொண்டிருந்தான். அவன் காட்டிலே அவன் தன்னுடைய தகப்பனுடைய ஆடு மாடுகளை அவன் மேய்த்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே அவன் எந்த காலத்திலும் தன்னை ஒரு குறைவான ஒரு மதிப்பீடு செய்யவே இல்லை. ஏனென்று சொன்னால் அவன் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையான ஒரு வார்த்தையை அவன் பேசுகிறதை நம்மால் உணர முடியும், பார்க்க முடியும். இந்த நாளிலும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் நம்மோடு கூட இல்லை, நமக்கு உதவுவார் இல்லை, நம்முடைய குடும்பத்தார் இல்லை என்று சொல்லி அநேக சூழ்நிலைகளிலே நாம் நினைத்திருக்கிறோம், நினைத்தது உண்டு, நினைக்கிறோம். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில யார் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் என்ற ஒரு நிச்சயமான ஒரு காரியத்திலேயே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆகவேதான் அவனுடைய வாழ்க்கையில எதிரிகள் வந்த போதிலும், சத்துருக்களால் அவனுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்த இடையூறுகள் வந்த போதிலும் அவன் கர்த்தரை விட்டு ஒரு நாளும் பின்வாங்கவே இல்லை. அவன் தேவனை விட்டு ஒரு நாளும் அவன் விலகி போகவே இல்லை. தேவன் மேலும் தேவனுடைய வார்த்தையின் மேலும் தேவனை உயர்த்துவதிலும் தேவனை ஆராதிப்பதிலுமே அவனுடைய முழு எண்ணங்களும் சிந்தைகளும் காணப்பட்டிருந்தது. ஆகவேதான் கர்த்தர் அவனுடைய நிலையை கண்டு அவனை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக தேவன் ஏற்படுத்தினான். தாவீதும் விழுந்து போனான் தான். ஆனால் அவன் தேவனை நோக்கி மன்றாடினது நிமித்தம், தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டது நிமித்தம், தன்னுடைய வாழ்வு இப்படி இருக்கிறது என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் அவன் புலம்பினது நிமித்தம் கர்த்தர் அவனை குறித்து சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி. இன்றைக்கு நாம் சில தவறுகளிலே நம்முடைய மனுஷர்களுக்கு முன்பதாக, சொந்த பந்தங்களுக்கு முன்பதாக, சபையிலே கூட சில தவறுதல்கள் தப்பிதங்கள் அறியாமல் தெரிந்தோ தெரியாமல் செய்த காரியங்களை நம்மை பார்த்து விமர்சிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் அந்த தாவீது என்கிற மனுஷன் தேவனுடைய சார்பிலே அவன் சாய்ந்தது நிமித்தம், தேவனோடே அவன் தன்னுடைய நேரத்தை அவன் செலவிட்டது நிமித்தம் தேவன் அவனை உயர்த்தினார். நான் தாவீதின் விழுந்து போன கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அவனை கட்டுவிப்பேன் என்றபடி தேவன் தாவீதை கட்டுவித்தார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தையை முன்னிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எந்த நிலையில் விழுந்து போயிருந்தாலும், எந்த நிலையில் நீங்கள் குறைவுபட்டு காணப்பட்டாலும், தேவன் பேரில் நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் மாத்திரம் இருங்கள். கர்த்தர் அதற்குரிய பிரதிபலனை உங்களுக்கு 1000 மடங்கு அவர் திரும்பி தர போதுமானவராயிருக்கிறார், வல்லமையுடையவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து இன்னும் அதிகம் அதிகமாய் உங்களை பெருகச் செய்வாராக. தேவன் பேரிலே நம்பிக்கையாயிருங்கள். தேவனோடு கூட மாத்திரம் உங்களுடைய உறவையும் நேரங்களையும் செலவிடுங்கள். மனுஷர்கள் மத்தியிலே செலவிட்டு மனுஷர்கள் உங்களை அவர்கள் மனம் அடிவாக்குகிற வேளையிலே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். God bless you.